ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். தண்ணி வண்டி வராமல் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் தண்ணி எடுத்துகிட்டு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. சரி வாங்க, இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்து கேசிய பேட்டை கேசிய பேட்டைன்னு சொல்லிட்டு எனக்கு தினமும் மெசேஜ் அனுப்புறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. मैं ठीक हूँ, आप कैसे हो, आपके घर वाला सब लोग ठीक है அம்மா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பசங்க உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, சரி இன்னைக்கு டே நான் என்னோட ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு 2-3 வாட்டி கமெண்ட் பண்ணிட்டீங்க. சரி இன்னைக்கு வந்து சுடல் மாதிரி நீங்கள் தாண்டி உட்காந்துக்கிறீங்க. இங்கே பாருங்க, இவ வந்து இங்க பாருங்க விரிச்சு போட்டு எப்படி உட்காந்துக்கிறான்னு.
मेरे बाल देख, मेरे बाल।
நான் வந்து பேசுகிற வீடியோ அப்லோட் பண்ணுறதை வந்து கேலி பண்ணி பேசிட்டு இருக்கிறாளுங்க. இப்ப சொல்லு.
अरे हम कुछ और बोल रहे थे, हम कुछ और बोल रहे थे।
சோறு போடுது. நீ என்ன ஜெகன்மோகினி மாதிரி தலை விரிச்சு போட்டு உட்காந்துக்கிற? हमारा पुराना का पिक्चर है ना, उसमें भूत ऐसे खड़ा होती है।
मेरे बाल कैसे सिंगल कर रही है पागल सी ना।
ஜெகன் மோகினி மாதிரி உட்காந்துக்கிற தலை சீவு. சரி இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அப்புறம் நீங்கள் 2-3 வாட்டி கமெண்ட் பண்ணிட்டீங்க என்னோட ஃபேமிலிஸ் பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து வீடியோஸில் ஏற்கனவே சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரி இன்னைக்கு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் நாஸ்தா பார்த்தீங்கன்னாக்கா மூலிகா பரோட்டா பண்ணுறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி மூலிகா பரோட்டா கொஞ்சம் வந்து உப்பு போட்டு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைல வீட்டில் தான் இருக்கிறாங்க எல்லோரும். நான் லேட்டாக தான் எந்திரிப்பேன். ஞாயிற்றுக்கிழமைனாலே எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிப்போம். காலைல வந்து சரி சுண்டல் கொஞ்சம் வேக வச்சு கொடுத்துடலாம், வீட்டில் தான் இருக்கிற, சரி எல்லாம் டைம் இருக்கும்போது வந்து சாப்பிட்டுக்குவாங்க, எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவாங்கன்னு கொஞ்சம் வீட்டில் சுண்டலெல்லாம் வேக வச்சு வச்சுட்டேன். ஏன்னா தண்ணி வண்டி வருது, தண்ணி பிடிக்க போயிடுவோம், அதனால் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் வேக வச்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மூலி வந்து நல்லா கம்மி ரேட்டு தான் கிடச்சிது. இனி சீசன் மாறுதுல, அதுதான் மூலியெல்லாம் இப்படி இருக்குது. சீசன் முடிஞ்சு போச்சு. சீசன் முடிஞ்சாலே இந்த மாதிரி இப்படி முத்திர முள்ளங்கி மாதிரி தான் கிடைக்கும். சரி பரோட்டா கடைசியாக ஒரு 10 நாள் சாப்பிட்லாம். அதுக்கு மேலே வந்து முள்ளங்கிலாம் ரொம்ப சின்ன சின்னதாக வரும். தண்ணி அவ்வளோக்கு இது வராது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் வந்து சரி கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கலான்னு தோணுச்சு. அதனால் வந்து எல்லாம் நல்லா வாங்கி அதை சீவி அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். சரி என் வீட்டுக்காரர் இருந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன், இப்போ என்னடி எனக்கு இப்போ மட்டும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ரொட்டி பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் ரொட்டி பண்ணாமையே இருக்கேங்க, எப்படி சொல்கிறாரு பாருங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அதிசயமாக பண்ணுறேன் அப்படின்ட்டு. அவர் இருக்கிறதில்ல, என்னைக்காவது ஒரு நாள் தான் இருக்கிறாரு. நானும் சரி அவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொட்டி பண்ண. காலை நேரம் அவர் டியூட்டி போகும்போது எப்பயுமே சாப்பாடு தான் சாப்பிடுவார். நான் ரொட்டி பண்ணி வச்சுருக்கேன் சாப்பிடுனா கூட சாப்பிட மாட்டார். இன்றைக்கி சூடாக பண்ணி கொடுத்துட்டேன். நான் நீங்கள் வீடியோஸில் பார்க்குறீங்களா, நான் அவர் கேட்குறதெல்லாம் அப்போதைக்கு நான் செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கேன். அப்படி இருந்தும் அந்த மனுஷன் என்ன அப்படி கேட்குது, நீ ஏன்டி எனக்கு இன்றைக்கி மட்டும் ரொட்டி அதிசயமாக சொல்கிற, ஞாயிற்றுக்கிழமனால இட்லி தோசை தானே பண்ணுவேன், இன்றைக்கி இட்லி தோசை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேள்வி கேட்குறாரு.
சரி ஆட்டல இன்றைக்கி நான் சரி ரொட்டி பண்ணிட்டேன், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு எனக்கு கேலி பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து பரோட்டா தான் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருங்களுக்கா மாற்றி மாற்றி சூடு பண்ணி ஒவ்வொருத்தருக்கெல்லாம் சுட்டுட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் சுடணும்னா கிட்டத்தட்ட இப்போ எல்லாத்துக்கும் ரெண்டு, அவங்க அப்பாவுக்கு ஒரு 3 பரோட்டா சாப்பிட்டது. ஏன்னா இன்றைக்கி சோலே வந்து வேக வச்சிட்டேன்ல, அதனால் வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் ரெண்டு வர மாதிரி தான் சுட்டுட்டேன். அது போக எக்ஸ்ட்ரா இருந்தது செஞ்சு வச்சுட்டேன். செஞ்சு வச்சிட்டாக்கா மத்தியானம் வந்து அவங்களுக்கு பசி எடுக்கும்போது போட்டு சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ரொட்டி சுடுற வேலையே எனக்கு பிடிக்கிறதில்ல நிஜமாலுமே. இந்த கேப்பில் வந்து சுண்டல் தாளிக்கிறதுக்காக வெங்காயமெல்லாம் கட் பண்ணி அது எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பக்கமாக அடுப்பில் வேலை செய்யறதுனா நிஜமாலுமே கஷ்டமாக இருக்கும். இந்த பராட்டா சுடுறது எல்லாமே அப்படியே எடுத்து வைக்கிறது. உங்கள் வீட்டில் யாராவது குடும்பம் பெரிய குடும்பம் இருக்கா? நிஜமாலுமே எனக்கு கிச்சனில் சமைக்கிறது வந்து எனக்கு பெரிய கஷ்டமாகவே இருக்குது. பாத்திரம் பாருங்கள் எவ்வளோ குமிஞ்சு போய் கிடக்குதுன்ட்டு. நைட்டு சோம்பேறித்தனமாயிடுச்சு, பாத்திரம் கழுவாமையே படுத்துக்கிட்டேன். இப்போ காலைல நிறைய பாத்திரம் எனக்கு சேர்ந்துருச்சு. டீ வச்சு குடிச்சிட்டு அந்த காயெல்லாம் செதுக்குனது எல்லாம் அப்படியே பாத்திரமெல்லாம் கிடக்குது. சரி எல்லாம் சுட்டு கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சு எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் ஒன்றா போட்டு கழுவிக்கலான்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் போட்டு சுண்டலை தாளிச்சேன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி பச்சை மிளகா இல்லை, பச்சை மிளகா இல்லாமையே வந்து அப்படியே தாளிச்சிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் இந்த ஒவ்வொரு பரோட்டாவும் எடுத்து சுட்டு இவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் எடுத்துக்கிட்டேன். என்னடா வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. பக்கத்து வீட்டில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது, அதனால தான் பரோட்டா எனக்கு எடுத்துக்கிட்டேன். 2 பரோட்டா தான். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் காலைல வந்து செம்ம டயர்டு இருந்தது, கிட்டத்தட்ட 10 மணி ஆகிப்போச்சு காலைல. பாருங்கள் 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு இவங்க யாருமே எந்திரிக்கல. அப்புறம் நான் மட்டும் என்ன பண்ணிட்டேன், அதனால 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். அப்புறம் கொஞ்சம் டீ குடிச்சிட்டு 2 பரோட்டா சாப்பிட்டு தான் வீட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன். காலைல டீயே குடிக்கல. எந்திரிச்சு வீடெல்லாம் கொஞ்சம் வெளியெல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு படிக்கட்டெல்லாம் கொஞ்சம் கூட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் உட்காந்துருந்தேன். அப்புறம் அவங்கெல்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் டீ வச்சு பரோட்டா பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்புறம் நான் சாப்பிட்டேன். தண்ணி வண்டியில் தான் பைப் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தண்ணி வண்டி வராமல் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நாங்கள் போய் தண்ணி வண்டி சண்டை போட்டு கூப்பிட்டு வந்தோம். தண்ணி வண்டி சண்டை கட்டி கூட்டின்னு வந்து இவன் வேறு ஏக்கா எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற அப்படின்னு என்ன கேட்டான். அப்போ நான் சொன்னேன், ஹிந்திக்காரங்களும் எல்லாம் கேட்டுக்கிறாங்க, நிஜமாலுமே காசு வருதா இதில் அப்படின்னு. நான் சொன்னேன், ரொம்பலாம் வரலப்பா, கொஞ்சமாக வருது. நான் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் ஆகல, பெரிய ஆளான வந்தாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியே சரி ஒரு ஆளாவது நம்ம ஏரியாவில் வந்து காசு யூடியூப்பில் ஒரு ஆள் காசு வாங்குறாங்கிற ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்குதப்பா, நீ பண்ணு பண்ணு நாங்களும் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, ஹிந்தியில் பேசு, ஹிந்தியில் பேசுனா எங்களுக்கு புரியும், நீ தமிழில் பேசி வீடியோஸ் போடுற, இப்போ ஹிந்தியில் ஒரு வீடியோ சேனல் ஆரம்பி ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லாத்தோட கேனும் பிடிக்கணும். ஃபஸ்ட்டு எப்பயுமே பைப் கட்டினதுக்கப்புறம் நம்ம கேன் தான் ஃபஸ்ட்டு பிடிப்பேன், அதுக்கப்புறமா தான் மற்றவங்க கேன் பிடிப்பேன்.
இந்த கேனுங்க அதாவது ஒரு வண்டியில் வந்து 2-3 பேர் பாயிண்ட்டு நம்பர் வச்சுக்கணும். அதில் வந்து நான் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன். 2 பைப்பு 3 பைப்பு கட்டுவாங்க. அவங்க இசாப் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிக்கணும். அதுக்கப்புறமா தான் யாராவது தண்ணிக்குன்னு எக்ஸ்ட்ரா காலியாக போச்சுனாக்கா நம்பர் இல்லாதவங்க வந்து கேட்டு பிடிச்சிக்குவாங்க. அவங்களுக்கு நாங்கள் பிடிச்சி கொடுப்போம். ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம கேன் தான் ரப்புவோம். முதல்ல 30 கேனு பார்க்கறக்கு என்னமோ உங்களுக்கு அந்த சின்ன கேன் மாதிரி தெரியும். பட் இது செம்ம வெயிட்டுங்க. இந்த கேனை தூக்கி தூக்கி என்னோடய முதுகெல்லாம் விரிஞ்சிருச்சு. இந்த ஜிம் பாடிங்க எக்ஸசைஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த தம்மில் எடுத்து எடுத்து அது தூக்குனாலே வந்து முதுகு அகலமாயிரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் கஷ்டப்பட்டு எப்படியோ கேனுங்கெல்லாம் ஒவ்வொன்றும் தள்ளிட்டு வந்து வீட்டில் சேர்த்திட்டேன். அப்புறம் எங்கள் மாமியார் கேனுங்க ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அவங்க கேன் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கேனை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் வச்சுட்டேன். இனி வெயில் காலம் ஆயிடுச்சுல்ல, அதனாலேயே வந்து எங்களுக்கு இனி தண்ணி பிரச்சனை வந்துடும். தண்ணி பிரச்சனைனாக்கா சில சமயம் வந்து வண்டி வரக்கு லேட் பண்ணும். அந்த வண்டி வரலைனாக்கா போய் வாங்கிட்டு வரணும். அந்த இதுக்கு அலைஞ்சிட்டு இருந்தேன் இன்னைக்கு. நிஜமாலுமே அங்கங்கே ஓடி தண்ணி வண்டி வாங்கிட்டு வரோம். நிறைய பேர் என்ன, நான் முதல்ல எல்லாம் போக மாட்டேன், குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு, நான் குழந்தை பிறந்திருக்கு, பாப்பா சின்ன குழந்தையா இருக்கு, அதனால என்னை கூட்டிட்டு போக மாட்டாங்க. இப்போ சொல்றாங்க பிள்ளைங்க தான் பெருசாயிட்டாங்களா வா வான்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுறாங்க தண்ணி வண்டி கூப்பிட போறமா இருந்தனாக்கா. ஏன்னா 4-5 பாயிண்ட்லேருந்து வருவாங்க. எங்கள் இடத்துலயே வந்து 2 பாயிண்ட்டு, அப்புறம் அங்கே நான் பிடிச்சிட்டு வரேன், ரெகுலராக பிடிச்சிட்டு வரேன், அந்த இடத்துல 1 பாயிண்ட்டு, அப்புறம் கீழே 2 பாயிண்ட்டு, மேலே 2 பாயிண்ட்டு, கிட்டத்தட்ட 7 பேர் வர தொட்டி என்ன ஆகுனாக்கா எங்களால் தண்ணி வண்டி 7 வண்டி ஒரே மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதில் ஃபஸ்ட்டு யார் வண்டி யாரை சண்டை போட்டு தான் வாங்கணும். நாங்கள் முதல்ல வாங்கிட்டு போயிடுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அப்படி இப்படின்னு பேச்சு வாக்கில் சண்டையாகும். அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு வர முடியும். அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. தண்ணி பிரச்சனையே தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனை. தண்ணி இன்னைக்கு வீடியோஸே நான் எடுக்க முடியல, கவர் பண்ணவே முடியல. இன்னைக்கு லேட்டும் ஆயிடுச்சு பாருங்க. கிட்டத்தட்ட பாருங்க 6 மணிக்கு தான் எடிட்டிங் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே எம்எல்ஏ வேறு வரேன்னாங்க. சாப்பாடு குழம்பு இன்னைக்கு செய்யலை. இன்னைக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது எனக்கு. அவங்கள வேறு வீடியோஸ் கவர் பண்ணணும். அதனால தான் லேட் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வந்து தண்ணி எடுத்து வந்து வச்சுட்டு வீட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் குளித்தேன். 5 மணி ஆகிப்போச்சு. நான் தண்ணிக்கே காலையிலேருந்து 11 மணி ஆகிப்போச்சு. 11 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சாப்பாடுல ஒன்றும் இல்லை, தண்ணிக்கே தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எடுத்து வந்து சேர்த்திட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு, ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தானே, ஞாயிற்றுக்கிழமை வண்டியில் கிட்டத்தட்ட 30 கேன் பிடிப்பேன். அடுத்த வாரம் தான் அந்த 30 கேன். அந்த 30 கேன் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாயிரும். ஒரு வேளை பிடிக்காம விட்டேனாக்கா அடுத்தவங்க வண்டியில் போய் நம்ம பிடிச்சோம்னா திட்டு விழுகும். நம்ம நம்பர் வண்டியில் பிடிச்சிட்டோம்னாக்கா பிரச்சனை இல்லை. அதனால தான் ஓடி ஓடி இப்படி பார்த்து பார்த்து பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, என்னோட ஃபேமிலி பற்றி கேட்டிருந்தீங்க சிஸ்டர். என்னோட ஃபேமிலியில் வந்து எனக்கு வந்து 4 பொம்பளை பசங்க. என் வீட்டுக்காரர் வந்து டெல்லியில தான் பிறந்து வளர்ந்துருக்கிறாரு.
என்னை தமிழ்நாட்டிலேருந்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் கோயம்புத்தூரில் பிறந்து படித்து வளர்ந்தது. அம்மா ஊர் வந்து சேலம் தான். அப்பாவோட ஊர் சொந்த ஊர் சேலம் தான். இப்போ எல்லாம் சேலத்தில் இருக்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூர் தான் படித்து வளர்ந்ததெல்லாம். அதுக்கப்புறம் 10th தான் படிச்சிருக்கேன். என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து இங்கே கிட்டத்தட்ட நான் ஒரு 16 வருஷம் ஆயிடுச்சு டெல்லிக்கு வந்து. எனக்கு ஹிந்தி தெரியாமல் தான் இருந்துச்சு. ஹிந்தி இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் நான் வந்து 5 வருஷமாக இங்கே வராமல் தான் இருந்தேன். ஒரு 2 வருஷம் இங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் 5 வருஷம் தமிழ்நாட்டில் தான் இருந்தேன். கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து ஒரு 2 வருஷத்தில் வந்து நான் ஹிந்தி ஈஸியாக கற்றுக்கிட்டேன். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலுக்கு போகவும் வரவும் எனக்கு ப்ராப்ளமாக இருந்துச்சு. எனக்கு ஹிந்தியில் பேச தெரியாமல் என் வீட்டுக்காரர் வரமாட்டார். ஏன்னா அவர் ட்ராவல்ஸில் வண்டி ஓட்டுறவராளா, டூரிஸ்ட்டை வண்டி ஓட்டுவார். அதனால வெளியே எங்கேயா போயிடுவார். ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், அப்புறம் சிம்லா, இந்த மாதிரி ட்ராவல்ஸ் எல்லாம் போயிட்டாங்கன்னா ஸ்கூலில் ப்ராப்ளமாக இருந்துச்சு எனக்கு. பசங்களுக்கு உடம்பு சரியில்லைனாக்கா எங்கே கூட்டிகிட்டு போகிறதுனா எனக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. அப்புறம் நான் தனியாக போக போக ஆரம்பித்தேன். தனியாக போக போக ஆரம்பிக்கும் போது எனக்கு ஹிந்தி வந்து ஈஸியாக நான் கற்றுக்கிட்டேன். எல்லாத்துக்கிட்டையும் பேசி பேசி முதல்ல கஷ்டமாக தான் இருந்துச்சு. தப்பு தப்பாக தான் பேசி கற்றுட்டேன். அதுக்கப்புறம் பசங்க என் பிள்ளைங்கிட்ட வந்து இப்போ நான் ஹிந்தி பேசுறதுக்கு காரணமே வந்து ஹிந்தி பேசி கற்றுக்கணுங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட நான் ஹிந்தியில் பேச ஆரம்பித்தேன். எனக்கு அதே வந்து பழக்கமாயிருச்சு. இப்போ வந்து தமிழ் சட்டுன்னு வரமாட்டேங்குது. சட்டுன்னு வந்து ஹிந்தி தான் வருது. தமிழ் வந்து கம்மியாக தான் பேசுகிறேன். ஏன்னா ஹிந்தி கற்றுக்கோன்னு நினச்சாக்கா அந்த மாதிரி பேசி பேசி தான் என்னால் ஹிந்தி கற்றுக்கிட்டேன். அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனை. 4 பசங்களும் நல்லா இருக்காங்க. அவங்க பெரிய பாப்பா வந்து இப்போ 9th முடிச்சு 10th போவா. ரெண்டாவது பாப்பா வந்து 7th முடிச்சு 8th போவா. மூணாவது பாப்பா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு செகண்ட் ஸ்டாண்டர்ட் போவா. வயிற்று இந்த வருஷம் வந்து ஸ்கூல் நர்சரியில் அட்மிஷன் பண்ணணும். இதான் இங்கே வந்து நான் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்துக்கேன். தமிழ் ஸ்கூலில் சேர்த்தல. தமிழ் ஸ்கூலில் கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ப்ரைவேட் ஸ்கூலில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்திட்டேன். ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து என்னென்ன இதெல்லாம் பசங்களுக்கு எல்லாம் ஃபெசிலிட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வீடியோஸில் அப்லோட் பண்ணிக்க பார்க்க இஷ்டம் இருந்தால் பாருங்கள். அவ்வளோதான். டெல்லியில் வந்து நான் என்னோடய குழந்தைங்க, எங்கள் மாமியார் இருக்காங்க. சொந்த வீட்டில் தான் இருக்கேன். தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக வருவேன். தமிழ்நாட்டில் எனக்கு வீடு இருக்குது. வந்தாக்கா கண்டிப்பாக அங்கே ஒரு மாதம் இருந்துட்டு வருவேன். இனி 2-3 மாதம், 2 மாதம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு நான் ஊருக்கு போக வேண்டியது வரும். அப்போ அங்கேயும் நான் வீட்டை காமிக்கிறேன். என் வீடு எப்படி இருக்குது, என்னோடய ஊர் எப்படி இருக்குது, என்னோடய ஃபேமிலி எப்படி இருக்குது, என்னோடய அம்மா அப்பா. இனி நான் 2 வருஷம் ஆயிடுச்சு ஊருக்கு போய். இப்போ தான் ஒரு வருஷம் தான் ஆச்சு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. அதனால் டீட்டெயில்ஸு இனி நம்ம ஃப்ரெண்ட்ஸை யாருமே பார்க்கல. என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர் யாருமே பார்க்கல. இந்த விஜய் அண்ணா எங்கே போனாருன்னே தெரியல. நிஜமாலுமே விஜய் அண்ணா தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர். அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணது.
அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர்கிட்ட இருந்து எனக்கு கமெண்ட்டாக வரதில்ல. ஜெயசேகர கிருஷ்ணசாமி அப்பா அவரும் வரதில்ல. அப்புறம் விஜயலட்சுமி அம்மா வரதில்ல. இவங்கெல்லாம் இருக்கீங்களா என்னன்னே தெரியல. நிஜமாலுமே இவங்களாம் என்னோட பழைய சப்ஸ்கிரைபர். அவங்க ரொம்ப எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களாம் எங்கே போயிட்டாங்கன்னே தெரியல. நிறைய பேர்த்த நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மும்பையிலேருந்து நிறைய சிஸ்டர்ஸ், நிஜமாலுமே எல்லாத்தையும் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன் என்னன்னு தெரியல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது. மும்பையில் இருக்கிற சிஸ்டர்ஸ், அப்புறம் சென்னையில் இருக்கிற 2-3 பேர் தெரியும். பட் நிறைய எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. வெளியே ஃபாரின்லேருந்து கூட இருக்காங்க. அவங்களாம் கூட கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. யூஎஸ்ஏலேருந்து ஒரு அம்மா கமெண்ட் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஹாய் சொல்லுங்கள். நான் இந்த ஊர் தான் சொல்லிட்டு எனக்கு ஹாய் சொல்லுங்கள். நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஜோதி, கீதா எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன். மிஸ் பண்ணுறேன். நான் உங்கள் பேரை கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து எல்லாத்தோட பேரை எடுத்து வச்சு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹாய் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் பேரெல்லாம் ஒரு நாளைக்கு நான் லிஸ்ட்டு போட்டு சொல்லணும். முதல்ல என்னோட பேர் சொல்லுங்கள், என்னோட பேர் சொல்லுங்கன்ட்டு எத்தனை பேர் ஒரு நிஜமாலுமே ஏன் சிஸ்டர் என் பேர் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் எந்த ஊர், என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் சிஸ்டர், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். எனக்கு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நிஜமாலுமே. அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இருக்கீங்களா என்னன்னு தெரியல. பட் இருந்தால் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.